இன்றைக்கி நம்ம இந்த கருப்பு கவுனி அரிசியை வச்சு ஈஸியாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்யலாம். இது டின்னராக கூட யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ஸ்நாக்ஸை. நீங்கள் ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசியை வந்து நான் இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இந்த தண்ணியை திருப்பியும் கழுவி ஊற்றாதீங்க. இதில் தான் வந்து எல்லா சத்துக்களும் இருக்குது. இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அதில் நம்ம ஊற வச்சுருக்க கருப்பு கவுனி அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். அரிசி எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதில் கொஞ்சமாக முதல்ல சேர்த்துக்கலாம் தண்ணியை. நம்ம ஊற வச்ச தண்ணியை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது மாதிரி அரைச்சிட்டு இப்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி நல்லா ஊறினாதாங்க இந்த மாதிரி நைஸாக வரும், இல்லை கொர கொரப்பாகவே இருக்கும் இந்த அரிசி. அதனால் நல்லா ஊற வச்சுட்டு செய்யுங்க. இதில் மிக்சியில் அரைச்ச தேங்காய் வந்து இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். அந்த மாவோடே சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு சும்மா ஒரு பல்ஸ் மோடில் ஒரு 2 பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததும் உளுந்தும் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். கடுகும் உளுந்தும் இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். 2 காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துக்குங்க. கருவேப்பிலையும் இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. வாசனை நல்லா இருக்கும். இது கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியதும் இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க கருப்பு கவுனி அரிசியை சேர்த்துக்கலாம்.
இப்போது முழுவதுமாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை, இல்லைன்னா சீக்கிரம் கெட்டிப்பட்டு வந்துடும். இப்போது லோ ஃப்ளேம்லேயே தான் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அங்கங்கே கெட்டி கெட்டியாக பிடிச்சிக்கும். பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் இது கெட்டிப்பட்டு வருது பாருங்கள். ரொம்ப ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா நல்லெண்ணெய் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கங்க நீங்கள். இந்த மாவு வந்து நல்லா இன்னும் கெட்டிப்பட்டு வரணும். நல்லா சுருண்டு வர அளவுக்கு இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டிப்பட்டு வர்ற அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்க, இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு உடனடியாக இதை வந்து வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இல்லைன்னா அடியில் சூடு இருக்கிறதுனால வந்து இது ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி ஆகிடும் அடியில். அதனால் இதை வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி அப்படியே கை சூடு பொறுக்கிற வர அளவுக்கு இருக்கட்டும், வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி கரண்டியில் இருக்கிறதெல்லாம் வந்து வழித்து அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வைக்கலாம். இப்போது கை பொறுக்கிற சூடு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு முறை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போது இதுலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்து நம்ம பிடி கொழுக்கட்டை கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கலாம் ஒரு தட்டில். எல்லா மாவையும் இந்த மாதிரி பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போது இட்லி தட்டில் வச்சு ஆவியில் வேக விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டு நல்லா தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த பிடி கொழுக்கட்டைகளை இதில் சேர்த்துக்கலாம். இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்பை வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க டெய்லி இதை வந்து உணவில் சேர்த்துக்கிட்டோன்னா நம்ம சீக்கிரமாக வந்து வெயிட்டு குறைஞ்சிடலாம். இந்த கருப்பு கவுனி அரிசியில் இன்னும் என்னென்ன செய்யலான்னு நான் ஒரு ஒரு வீடியோவாக இதுக்கப்புறம் போடுறேன்.
இது வந்து நைட்டு டின்னருக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட வந்து நம்ம வெங்காய சட்னி வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காய சட்னி, கார சட்னி இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் வச்சாச்சு. இப்போது தட்டு போட்டு மூடி ஒரு 10 இல்லைன்னா 15 நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். எல்லா பிடி கொழுக்கட்டையும் வெந்து போச்சு. இப்போ நம்ம அதுக்கு சைட் டிஷ்ஷாக கார சட்னி அரைச்சி வச்சுருக்கோம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது எவ்வளோ அருமையாக பிரிஞ்சு வருது பாருங்கள். இது அப்படியே வந்து கார சட்னியில் தொட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்புறம் என்னங்க, நீங்களும் வீட்டில் இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நைட்டு டின்னருக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஹெல்த்தியான ஃபுட்டு இது. கருப்பு கவுனி அரிசி வந்து நம்ம உடல் எடையை வந்து சீக்கிரத்தை குறைக்கக்கூடியது. அதனால் நீங்களும் இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதை அப்படியே கூட சாப்பிட்லாம், அப்போவும் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.